எல்லோருக்கும் நமஸ்காரம். இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, பிரளயம் பற்றி பார்க்க இருக்கிறோம். நம்ம மெய்வழியிலேயாக இருக்கட்டும், அல்ல வெளியூர்களையாக இருக்கட்டும், வெளிநாடுகளையாக இருக்கட்டும், எல்லா பக்கமுமே இந்த பிரளயம் பற்றியும் இந்த பூமி சுத்தமாக அழிக்கப்பட்டு போவதை பற்றியும் எல்லாரும் பேசுகிறத நாம் பார்க்க முடியுது. இப்போ இந்த பிரளயத்தை பற்றி நாம் ரெண்டு விதமாக பார்க்க இருக்கோம். ஒன்று, நமக்கு தெய்வம் வந்து பிரளயத்தை பற்றி என்ன அருளியிருக்காங்க வேதத்தில், அதே போல் நாம் வந்து இந்த பிரளயத்தை எப்படி எடுத்துக்கிறது, நாம் இந்த பிரளயத்தை பற்றியான நம்முடைய பார்வை எப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத ரெண்டு விஷயத்தை நம்ம பார்க்க இருக்கோம். முதல்ல வந்து நமக்கு தெய்வம் வந்து வேதத்தில் இந்த பிரளயம் பற்றி எப்படி குறிப்பிட்டு காட்டியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். அதாவது தெய்வம் வந்து பல இடங்கள்லையும் பிரளயத்தை ஒவ்வொரு விதமாக குறிப்பிடுறாங்க. ஒரு இடத்துல என்ன சொல்கிறாங்க, அதாவது ஒரு பாட்டிலில் தண்ணி ஊற்றி குலுக்குனா எப்படி இருக்கும், உள்ளே எப்படி குலுங்கும், அதுபோல் இந்த பூமி குலுக்கப்பட்டு அழிக்கப்படும் அப்படின்னு ஒரு இடத்துல குறிப்பிடுறாங்க. இன்னொரு இடத்துல என்ன குறிப்பிடுறாங்க, அதாவது ஒரு 300 மைலுக்கு அப்பால் ஒரு பூசணிக்காயை வச்சாலும் இங்கேருந்து க்ளீனாக தெரியும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஏன்னா அந்த அளவு இந்த பூமி சமமட்டமாக அழிக்கப்பட்டு போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு உடனே தோணும், 300 மைல் அப்படின்னா ஒரு 450-500 கிலோமீட்டர் வருது, அவ்வளோ தூரத்தில் ஒரு பொருளை வச்சா எப்படி தெரியும் அப்படின்னு நமக்கு தோணலாம். அந்த அளவு பூமி தரமட்டமாக ஆக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. 300-450 மைலுக்கு எப்படிங்க நம்ம பார்வை தெரியும் அப்படின்னு நமக்கு ஒரு டவுட் வந்துச்சுன்னா சும்மா அப்படியே வானத்தை நிமிர்ந்து பார்க்கலாம். அதில் எத்தனையோ ஆயிரம் கிலோமீட்டர், எத்தனையோ கோடி கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கிற நட்சத்திரங்கள்லாம் கூட நமக்கு தெரியுது. எத்தனையோ பல லட்சம் கிலோமீட்டருக்கு அந்த சைடு இருக்கிற நிலா நமக்கு தெரியுது. அதனால் ஒரு 500 கிலோமீட்டரில் இருக்கிற பூசணிக்காய் தெரியறதுக்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்குது, ஒருவேளை அந்த பூமி தரைமட்டமாக அழிக்கப்பட்டால். அப்புறம் பல இடங்களில் பல விதமாக நமக்கு தெய்வம் இந்த பிரளயத்தை பற்றி அருளிக்கிட்டே வர்றாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இறை தெரு இறுதி நீதி நடவு வைப்பு அப்படின்னு ஒரு தலைப்பு நமக்கு அருளியிருக்காங்க. அதில் தெய்வம் வந்து இந்த பூமி எப்படியெல்லாம் அழிக்கப்பட இருக்கிறது அப்படிங்கிறத ரொம்ப அப்படியே தத்ரூபமாக அதை நம்ம படிக்கும்போது எப்படியெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத நமக்கு கண் முன்னாடி நம்ம தெய்வம் அவர்கள் வந்து விவரிச்சிருக்கிறாங்க. அதில் முதல்ல என்ன குறிப்பிடுறாங்க அப்படின்னா, முதல்ல அந்த பூமி வித்துக்கு ஆகாமல் போயிடும், விளைவுக்கு ஆகாமல் போயிடும், உணவே உற்பத்தி ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து முதல் அடையாளம் அப்படின்னு சொல்கிறாங்க, உணவு பஞ்சம். அதற்கடுத்து என்ன சொல்கிறாங்க, நிலா செவப்பாக மாறிடும், அது இருளாக மாறிடும், செவந்துனா அதனால் இந்த பூமிக்கான ஒளி கிடைக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் சூரியன் என்னாகும், அதுவும் வந்து ரொம்ப அதோடைய ஒளியெல்லாம் குன்றி போய் சிரித்து ஒரு கூழாங்கட்டி மாதிரி ஆயிரும் அப்படின்னு சொல்லி வர்றாங்க. அதன் பிறகு என்ன சொல்கிறாங்க, காற்று ரொம்ப கோரமான காற்று அடிக்கும், அந்த காற்றின் சத்தமே உனக்கு அவ்வளோ கொடூரமாக இருக்கும் அப்படின்னு தெய்வம் வேதத்தில் குறிப்பிட்டு காட்டுறாங்க. அதாவது எல்லாமே தூக்கிட்டு பறக்கும், நம்ம பார்க்குறோம், காற்று அடிச்சிச்சுன்னா ரொம்ப கோரமான காற்றாக அடிக்குங்கிறாங்க. அதன் பிறகு நெருப்பு வந்து கந்தகமாக வீசும். அதாவது மூங்கி காட்டில் தீ பிடிச்சா எப்படி இருக்கும், பட்டு பட்டு பட்டுன்னு, அது மாதிரி இந்த பூமியை எரிஞ்சு செதறும், எல்லாமே வெடித்து செதறும் அப்படின்னு குறிப்பிட்டு காட்டுறாங்க. அதன் பிறகு என்ன சொல்கிறாங்க, வானத்திலிருந்து எரிக்கற்களும் சாதாரண அந்த விண்கற்களும் வந்து பூமியை தாக்கும், ரொம்ப வந்து அங்கும் இங்குமாக வந்து விழுந்து செதறடிக்கும், பூமியை அல்லோகல்லப்பட்டு போகும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அது இல்லாமல் வானத்தில் இடிக்கிற ஒவ்வொரு இடியும் மனிதனை கொன்றும் அப்படிங்கிறாங்க. அப்பேற்பட்ட பேரிரைச்சல் கொண்ட இடி இடிக்கும். அதாவது அந்த மின்னல்லாம் வெட்டுச்சுன்னா அந்த மின்னல் வெட்டுச்சுனாலே இவனுக்கு கண் பார்வை பறி போயிருமா, அந்த அளவுக்கு கோரமான ஒரு மின்னல் வெட்டும். அது இல்லாமல் பூமி என்னாகும், இவ்வளவு வெப்பத்தையும் தாங்க முடியாமல் ஐம்பூதத்துடைய அந்த அழிவை தாங்க முடியாமல் பூமி வெடிச்சு சிதறும், பூமி பிளக்குங்கிறாங்க. ரெண்டாக பிளக்கும், வெடிச்சு சிதறும், மலைகள்லாம் சுக்குநூறாக வெடிச்சு சிதறுங்கிறாங்க இந்த இது தாங்க முடியாமல். இவ்வளோ ஒரு கோரத்தை பார்க்கிற மனிதன் அவன் மேலே நெருப்பு விழுந்து எல்லாம் பண்ணி இந்த உடம்பு வந்து உருகிருமா, அப்படியே முகம்லாம் அப்படியே கோரமாக மாறிடுமா. அந்த பிரளயத்தில் எல்லாரும் அப்படியே கோரமாக மாறி இந்த பூமி இந்த ஐம்பூதங்களை கொண்டு ஒரே இரவில் இத்தனையும் நடந்து இந்த பூமி அதமமாக்கப்படும் அப்படின்னு தெய்வம் வேதத்தில் குறிப்பிட்டு கட்டியிருக்காங்க. இப்படி ஒன்றுமே கண்ணுக்கு தெரிகிற எல்லாமே அழிக்கப்பட்டு போகும் அப்படின்னு நமக்கு தெய்வம் வேதத்தில் ரொம்ப அந்த இறை திரு இறுதி நீதி நடவு வைப்பை நம்ம படித்து பார்க்கும்போது நமக்கு ரொம்ப பயமாக இருக்கும். இப்படியெல்லாம் ஒன்று நடந்துச்சுன்னா இந்த பூமியில் எவ்வளோ ஒரு கோரமாக இருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் இப்படி நடக்கும் அப்படின்னு தெய்வம் நமக்கு வேதத்தில் இறக்கி காட்டுறாங்க. இதுவரை நாம் வந்து இந்த உலகத்தை வந்து தெய்வம் எப்படி அழிக்க இருக்கிறதாக சொல்கிறாங்க வேதத்தில் அப்படிங்கிறத பார்த்தோம். பிரளயம் பற்றி எப்படியெல்லாம் அந்த பிரளயம் இந்த பூமியில் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். அடுத்து நம்ம இப்போ என்ன பார்க்க இருக்கோம் இரண்டாவதாக அப்படின்னா, இந்த பிரளயத்தை பற்றியானதை நம்முடைய பார்வை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதாவது இந்த பிரளயத்தை பற்றி பேசுகிறதுக்கு நமக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது, நமக்கு என்ன உரிமை இருக்குது, இந்த உலகத்தில் எது நம்ம படைச்சது, இந்த உலகத்தில் எந்த பொருள் நம்முடையது, அதை அழிக்கிறதுக்கு நம்ம எதுக்கு சொல்லணும்? இறைவன் சொல்லலாம், நம்ம தெய்வம் சொல்லலாம் வேதத்தில் இந்த பூமியை அழிக்க போகிறேன் அப்படின்னு அவங்க சொல்லலாம். ஏன் அப்படின்னா படைப்பு அவங்களுடையது, இந்த உலகம் அவங்களுடையது, அவங்க வச்சிருக்கலாம், அவங்க அழிக்கலாம். இந்த பிரளயத்தை நான் எப்படி நடத்த போகிறேன், இப்படி தான் நான் இதை அழிக்க போகிறேன்னு அவங்க சொல்லலாம். அவங்களுக்கு முழு உரிமை இருக்குது. ஏன்னா அவங்க தான் இந்த உலகத்தை உண்டு பண்ணிய வித்துநாயகம், அவங்களுக்கு உரிமை உண்டு. நமக்கு என்ன உரிமை உண்டு? நம்ம எதுக்கு அழிக்கணும்னு நம்ம சொல்லணும்? நம்முடைய பொருள் ஒன்றை அழிப்போமா? நம்ம சதா நம்முடைய பொருள் ஏதாச்சும் ஒரு பொருளை அழிக்கணும்னு ஒரு நாள் சிந்திப்போமா? நம்ம வீட்டில் இருக்கிற ஏதோ ஒரு பொருள் அழிக்கணும்னு சிந்திப்போமா? நம்ம பொருள் எதையும் அழிக்கணும்னு சிந்திக்க மாட்டோம். அதை 2 மடங்கு ஆக்கணும்னு நினப்போம். நம்ம ஒரு மொபைல் வாங்கினா அதுக்கு ஒரு கவர் போட்டு வச்சுக்குவோம், வீட்டுக்கு நல்லா பெயிண்ட் அடிப்போம், நல்லா வச்சுக்குவோம், நம்ம காரை நல்லா வச்சுக்குவோம், நம்ம பிள்ளைங்களை நல்லா வச்சுக்குவோம், எல்லாம் நல்லா வச்சுக்கணும்னு நினப்போம். ஆனால் இந்த உலகத்தை மட்டும் அழிக்கணும்னு நம்ம சொன்னோம்னாலே அது பாவம் இல்லையா? இந்த உலகத்தை பற்றி தெய்வம் ஒவ்வொன்றையும் அணு அணுவாக எழுதியிருக்காங்க வேதத்தில், ரசித்து ரசித்து எழுதியிருக்கிறாங்க. அப்படி படைச்சேன்னு எழுதியிருக்கிறாங்க. நமக்கு ரசனை இருக்கணும். இல்லாட்டி நம்ம இந்த உலகத்தை அழிக்காதீங்கன்னாவது நினைக்கணும் தெய்வத்திட்ட. தெய்வமே நீங்கள் அழிக்கிறேன்னு சொல்கிறீங்க, அழிக்காதீங்க, இந்த உலகத்தை நாங்கள் என்ன வியக்கிறோம், இவ்வளோ அழகாக எங்களால் சிந்திக்க கூட முடியலையே இந்த உலகத்தை பற்றி, உங்களுடைய ஒவ்வொரு படைப்பையும் எங்களால் சிந்திக்க முடியலையே, இந்த உலகத்தை நீங்கள் இவ்வளோ அழகாக படைச்சி வச்சுருக்கிறீங்களே, நாங்கள் இந்த உலகம் அழியணும்னு நினைக்கவே மாட்டோம்னு நம்ம சொன்னால் நம்ம நல்லவங்க, நம்ம தெய்வத்தோட பிள்ளைங்க. ஏன்னா நம்ம தெய்வம் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் அவ்வளோ அழகாக வர்ணித்து வர்ணித்து வேதத்தில் எழுதி காட்டியிருக்கிறாங்க. அந்த திருமெய்ஞான குரலில் ஒரு திருவாக்கியம் இருக்கும். அதில் ஒரு பிடி மண்ணை அவங்க திருக்கரத்தில் எடுத்து சபையில் காட்டுறாங்க. ஒரு பிடி மண்ணை எடுத்து சபையில் காட்டி, இந்த மண்ணை பற்றி நீ என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கியான்னு கேட்குறாங்க. இந்த மண் வேப்ப விதையை போட்டு அதுக்கான கசப்பை மட்டும் கொடுக்குது. ஒரு புளிய விதையை போட்டு அதுக்கான புளிப்பை கொடுக்குது. கரும்பை நட்டினா அதுக்கான இனிப்பை கொடுக்குது. சந்தன மரத்தை நட்டினா வாசனையை கொடுக்குது. அது இல்லாமல் எத்தனை விதமான வண்ணங்கள் கொடுக்குது, எத்தனை விதமான வாசனைகள் கொடுக்குது, எத்தனை விதமான மலர்கள் கொடுக்குது. இந்த மண்ணை பற்றி நீ ஒரு நாள் யோசிச்சிருக்கியா? இது எவ்வளவு அற்புதமானது. இறைவனுடைய படைப்பில் ஒரு பிடி மண்ணு பற்றி நீ யோசிச்சிருக்கியான்னு கேட்குறாங்க. நம்ம யோசிச்சிருக்கோமா என்னைக்காச்சும்? இல்லை. தெய்வம் அந்த மரத்தை பற்றி சொல்லும் பொழுது மான்மியத்தில் அந்த ஒவ்வொரு பட்டையை பற்றியும், அந்த கிளைகள் பற்றி, இலைகள் பற்றி, பூ பற்றி, காம்பு பற்றி, அந்த அந்த கம்பு பற்றி, அந்த நடுவில் இருக்கிற அந்த மரத்தை பற்றி, அதில் உள்ளே இருக்கிற பட்டைகள் பற்றி, அது விழுதுகள் பற்றி, வேர் பற்றி, சல்லி வேர் பற்றி, ஆணி வேர் பற்றி, ஒரு மரத்தை எடுத்துக்கிட்டால் அப்படியே நம்மளால் அதெல்லாம் படித்தோம்னா ஒரு மரத்தில் இவ்வளோ ஒரு உன்னதத்தை வச்சு படைச்சிருக்கீங்களா நமக்கு தோணும். அப்படி எழுதியிருப்பாங்க. ஒரு மரத்தை பற்றினா அப்படி எழுதியிருக்கிறாங்க. ஒரு வண்டு பற்றி எழுதுகிறப்ப யோசிச்சு படித்து பாருங்கள். ஒரு வண்டுனா அந்த வண்டை பற்றி வர்ணிச்சிருப்பாங்க ஒரு இடத்துல. அப்படியே அதனுடைய நீல நிறமான ரெக்கைகளும், அதன் மேல் இருக்கிற வெள்ளை நிற புள்ளிகளும், அதன் ஓசையும், அது பறக்கிற அழகும், அது தேன் குடிக்கிற அழகும்னு ஒரு வண்டை பற்றி எழுதியிருக்கிறாங்க. அப்போ ஒவ்வொன்றையும் இறைவன் அப்படியே ஆசைப்பட்டு விரும்பி விரும்பி அழகாக படைச்சிருக்கிறாங்க. இதை அழிக்கணும்னு சொல்ல நம்ம யாரு? நம்ம நினைக்கலாமா? சரி, நம்ம அழிக்கணும்னு நினைக்கிறோமே, நம்மளோடதை எத்தனை அழிப்போம் நம்ம? நம்ம தெய்வம் சொல்கிறாங்க, பிரளயம் இவ்வளவு கோரமானதாக இருக்கும், உன் முன்னாடியே எல்லாரும் சாவாங்கன்னா நம்ம என்ன உட்காந்து டிவிலையா பார்க்க போகிறோம் பிரளயத்தை? நம்மளும் அதில் சேர்ந்து அதமாக போகிறோம், நம்மளும் சேர்ந்து அழிய போகிறோம். நம்ம புள்ளக்குட்டி, நம்மளோட பேரம்பேத்தி, நம்ம பாசம் வச்சுருக்கிற எல்லாரும் நம்ம முன்னாடி இறக்க போகிறாங்க. அதை பார்க்கறதுக்கு ஏன் துடிக்கிறோம்? பிரளயம் வரணும் வரணும்னு ஏன் நினைக்கிறோம்? ஒரு குண்டூசி எடுத்து நீங்கள் பெத்த பிள்ளைய குத்துவீங்களா? குண்டூசியில் குத்துனா வலிக்கும், அதுவே தாங்க மாட்டோம். ஆனால் அதே ஒரு நம்ம அன்பு வச்சுருக்கவங்க நம்ம கண்ணு முன்னாடி துடி துடித்து இறக்க போகிறாங்க பிரளயத்தில். அதை நம்ம பார்க்கணும் அப்படின்னு எதுக்கு ஆசைப்படணும்? எதுக்கு நினைக்கணும் பிரளயம் வரணும்னு? முதல்ல நம்ம என்ன சொல்லணும் தெய்வத்திட்ட? தெய்வமே, நீங்கள் ரொம்ப அழகாக படைச்சு கொடுத்துருக்குறீங்க இந்த உலகத்தை, அழிக்காதீங்க, ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஒவ்வொன்றையும் நாங்கள் பார்த்து வியக்கிறோம். தெய்வம் அழகாக சொல்லுவாங்க. ஒரு விதையை பற்றி சொல்லும்போது சொல்லுவாங்க, இந்த ஒரு விதையை நீ எதில் வேணாலும் போடு, அது எப்படி துள்ளி குதித்து முளைக்குது, எவ்வளோ அழகாக அது முளைச்சி வருது, நீ வளரணும்னு உனக்கு ஆசையே இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. யோசிச்சு பாருங்கள். இந்த ஒரு இதை எடுத்துக்கோங்க, இதுக்குள்ளே வெறும் மண்ணை மட்டும் நீங்கள் ரொப்பி வைங்க. நீங்கள் எது விதை கிதை எதுவுமே போட வேணாம். இந்த தொட்டியில் வெறும் மண்ணை மட்டும் நீங்கள் ரொப்பி வச்சு தண்ணி மட்டும் ஊற்றுங்க, அதில் எத்தனை செடி முளைக்குதுன்னு பாருங்கள். என்னென்னமோ செடி முளைக்கும். அப்போ ஒவ்வொரு உயிரும் தன் வாழ்வதற்கு எவ்வளோ ஆசைப்பட்டு இந்த பூமியில் வாழ்ந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு செடியும் மரமும் கொடியும் பறவைகளும் வண்டு பூச்சி எவ்வளோ அழகாக இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கு. இறைவன் என்ன பண்ணுறாங்க, படைக்கிறாங்களா இந்த பூமியை ஃபஸ்ட்டு படைச்சி, அதன் பிறகு அதில் நீர் படைச்சி, காற்று படைச்சி, அதன் பிறகு ஒவ்வொரு உயிரினங்களாக படைச்சிட்டு வர்றாங்க. இறைவன் குடியேறுவதற்கு ஓரறிவுள்ள உயிரினம், ஈரறிவுள்ள உயிரினம்னு ஒவ்வொன்றையா பார்த்து பார்த்து அழகாக படைச்சிட்டு வந்து இறுதியாக தான் குடியேறிக்கொள்ள மனிதனை படைச்சேங்கிறாங்களே. அப்போ இறைவனுடைய படைப்பில் இருக்கிற இவ்வளவு அழகான ஒரு உலகத்தை அழிக்கணும்னு நம்ம சொல்லலாமா? சொல்கிறதே தப்பு. இப்போ நம்ம பாசம் வைத்திருக்கிற, நம்ம நேசிக்கிற ஒரு உயிரை நம்ம துன்புறுத்த மாட்டோம். சரி, புள்ளக்குட்டியை கூட விடுங்க, அதுங்களை நம்ம துன்புறுத்தணும்னு நினைக்கல, குண்டூசி வச்சு குத்த வேணாம், அவங்கள கஷ்டப்படுத்த வேணாம், அவங்களுடைய துன்பத்தை நம்ம கண்ணால் பார்க்க வேணாம். நம்ம வாங்கி வச்சிருக்கிற ஒரு வண்டியை ஒரு கல் எடுத்து குத்தி அந்த பெட்ரோல் டேங்கையோ சேதப்படுத்துவோமா? படுத்த மாட்டோம். நம்ம வாங்கி வச்சிருக்க காரில் ஒரு கோடு போடுவோமா? கல்லை வச்சு ஒரு இழுத்து கோடு ஒன்று போட்டு விடுவோமா? போட மாட்டோம். இல்லை நம்ம வீட்டில் எதையாச்சும் ஒரு சேதப்படுத்துவோமா? நம்ம மொபைலில் டொம்முன்னு கீழே போடுவோமா? போட மாட்டோம். அப்போ நம்ம எவ்வளோ ஒரு வஞ்சகன் பாருங்கள். என்னுடைய பொருள் எல்லாம் நல்லா இருக்கணும், என்னுடைய பொருள் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், என்னுடைய பொருள் எல்லாம் நல்லா இருக்கணும், என் வீடு நல்லா இருக்கணும், என் காரு எந்த எல்லாமே நல்லா இருக்கணும். ஆனால் இந்த உலகம் மட்டும் அழியணும்னு நம்ம நினச்சோம்னாலே நம்ம எப்பேற்பட்ட பாவி. இந்த உலகத்தை பற்றி அழிக்கிறத பற்றி நினைக்கிறதுக்கு நம்ம யார்? அவங்க அழிக்கட்டுங்க, தெய்வம் அழிக்கட்டும், அது அவங்களுடைய ப்ராப்பர்ட்டி, அவங்க செஞ்சு வச்சாங்க, அவங்க அழிக்கிறாங்க. நம்ம யார் அதை அழிக்க சொல்கிறதுக்கு? அதான் நம்ம மெய்வழியில் ஒரு அனந்தர் ஒருத்தர் இருந்தாராம். இந்த மாதிரி அவர் வந்து இந்த மண்பாண்டங்கள் செய்கிற அனந்தர். அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, ஆலயத்தில் ஒரு தடவை தெய்வம் அவர்கள் வந்து பிரளயத்தை பற்றியான திருவாக்குகள் வந்துட்டுருக்கு. அப்போ இவர் கேட்டிருக்காரு, தெய்வமே பிரளயம்னு சொல்கிறீங்களே, அது பிரளயம் எப்போ வர இருக்குன்னு தெய்வம் எனக்கு அருளணும் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ தெய்வம் என்ன பண்ணாங்கன்னா, அது சொல்கிறேன்டா உனக்கு, மிக விரைவில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைய தினம் அப்படியே தெய்வம் அவர்கள் திருவாக்கு எல்லாம் முடிஞ்சு எல்லாம் தெய்வத்திட்ட உத்தரவு வாங்கிட்டு விடுதிக்கு கிளம்புவாங்கள்ல. அப்போ அந்த அனந்தரை கூப்பிட்டு, அந்த மண்பாண்டம் செய்கிற அனந்தரை கூப்பிட்டு, எனக்கு இந்த மண்ணில் வந்து ஒரு பானை ஒன்று வேணும், கொஞ்சம் ஒன்று செஞ்சு கொண்டு வா அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே இவருக்கு ஒரே சந்தோஷமா, ஆஹா ஆண்டவங்க வந்து நம்மக்கிட்ட பானை செய்ய சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வீட்டில் போய் ரொம்ப அற்புதமாக கலை நயம்லாம் கொஞ்சம் அந்த பார்டர்லாம் அழகாக கட்டி ரொம்ப அற்புதமாக தெய்வத்துக்கெல்லாம் செஞ்சு கொடுக்க போகிறோம், அதனால அதுக்காக தனித்துவமாக கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி ரொம்ப கலை நயமாக அழகாக அதில் வர்ணங்கள்லாம் தீட்டி ரொம்ப அற்புதமான ஒரு பானை செஞ்சாராம். செஞ்சு ஒரு 2-3 நாள் ஆச்சான். அதை காய வச்சு தெய்வம் அவர்கள்ட்ட கொண்டு போய் அப்படி நீட்டாராம். அந்த மாதிரி என்னடா அப்படின்னாங்களாம். ஆண்டவங்க இந்த மாதிரி பானை செஞ்சுட்டு வர சொன்னீங்க, உங்களுக்காக நான் 2-3 நாட்கள் ரொம்ப மெனக்கெட்டு ரொம்ப அழகாக வடிவமைச்சு இந்த பானையை கொண்டு வந்திருக்கேன், ஆண்டவங்க ஏற்றுக்கணும் அப்படின்னு சொன்னாராம். தெய்வம் சொன்னாங்களா, அதை கீழே போட்டு உடச்சிட்றா அப்படின்னாங்களாம். இவருக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. அண்ணா இவ்வளோ தூரம் நம்ம கஷ்டப்பட்டுருக்கோம், இதுக்கு பின்னாடி 3-4 நாள் உழைச்சிருக்கிறோம், ஆண்டவங்க கீழே போட்டு உடைக்க சொல்கிறாங்களேன்ட்டு. அட உடச்சிட்றா அப்படின்னாங்களாம். எதையுமே ஒரு 2-3 நாள் இதுக்கு பின்னாடி நான் ரொம்ப ஆண்டவங்களுக்குன்னு ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்சுருக்கிறேன், அதை உடைக்க சொல்கிறீங்களே, என்னடா நீ 2-3 நாள் பாடுபட்டதுக்கே அதை உடைக்கிறதுக்கு இவ்வளோ யோசிக்கிறியே, இந்த உலகத்தை இவ்வளோ கஷ்டப்பட்டு உண்டாக்கிட்டு அழிக்கணும் அப்படின்னா உடனே எப்பட்றா அழிக்கிறது அப்படின்னு கேட்டாங்களாம்.
அவங்க கருணையாளரா இல்லையா? அவருக்கு அப்போ தான் தோணுச்சான். அப்போ நம்முடைய உழைப்பு அதில் இருக்குது. ஒரு நாள் ரெண்டு நாள் செஞ்ச பானை அதை தூக்கி போட்டு உடைக்க நமக்கு கஷ்டமாக இருக்குது. இந்த உலகத்தை அழிக்கணும்னு சொல்ல நம்ம யாருங்கிறது வந்து அப்போ தான் அவருக்கு உணர்ந்துச்சான். தெய்வம் என்ன உணர்த்திருக்காங்க, உன் வேலையை நீ பாரு, உனக்கு உலகத்தை அழிக்கிறத பற்றி உனக்கு என்ன, நீ என்ன அதில் பங்கெடுத்துக்கிட்ட, நீ என்ன அதில் நன்மைகள் செஞ்சுருக்கிற, உன்னுடைய இந்த இவ்வளோ பெரிய படைப்பில் உன்னுடைய பங்களிப்பு என்ன, இல்லை நீ பிறந்துட்டிய நீ செஞ்ச நன்மை என்ன, ஒன்றுமே இல்லை. அழிக்கணும்னு சொல்ல நீ யார் அப்படின்னு தெய்வம் மறைமுகமாக அனந்தாருக்கு கேட்டிருக்காங்க. அது இல்லாமல் ஒன்று தெய்வம் இன்னொன்று அழகாக குறிப்பிடுவாங்க. நம்மெல்லாம் தெய்வம் இதை சொன்னதுக்கப்புறம் தான் நம்ம இந்த ஆங்கிளில் யோசிப்போம். மனிதனுக்கு நாவை வைத்து படைத்து விட்டதற்காக அறுசுவைக்கு ஒரு அண்டத்தை படைச்சு வச்சுருக்கேங்கிறாங்க தெய்வம். எத்தனை சுவை, புளிப்புல ஒரு சுவை, புளிப்புல எடுத்துக்கிட்டீங்கனால பல வகையான சுவை. எலுமிச்சம்பழத்தில் இருக்கிற புளிப்பு வேறு, புளிய மரத்தில் இருக்கிற புளிப்பு வேறு, மாங்காயில் இருக்கிற புளிப்பு வேறு. புளிப்புல எடுத்துக்கிட்டிங்கனால பல வகையில். இனிப்பில் எடுத்துக்கிட்டால் இனிப்பு தான், ஆனால் ஒவ்வொரு பழத்துலேயும் வேறு வேறு வகையான இனிப்பு. மூக்குக்காக வாசனை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு பூக்கள்லையும் வேறு வேறு மாதிரியான வாசனை. கண்ணு பார்வை எடுத்துக்கிட்டிங்கன்னா வர்ணம் தான். பசுமையை பார்க்குறப்ப ஒரு மாதிரி இருக்குது, வானத்தை நீளத்தை பார்க்குறப்ப ஒரு மாதிரி இருக்குது. கண்ணு தான், வர்ணம் தான், ஆனால் ஒவ்வொரு வர்ணத்துலேயும் ஒரு அழகு. இப்போ தெய்வம் மனிதனை குறி வச்ச இத்தனை படைக்கப்பட்டிருக்குங்கிறாங்க. யாரை நம்மளை குறி வச்சு இத்தனை வகையான வாசனைகளையும் சுவைகளையும் வர்ணங்களையும் இத்தனையும் படைச்சு கொடுத்தா அதை அனுபவிக்க தெரியாமல், அதுக்கு நன்றி சொல்ல தெரியாமல் இதையெல்லாம் அழிச்சிருங்க அப்படின்னு நம்ம சொன்னோம்னா இது எந்த விதத்துலங்க நியாயம்? ஒருத்தவங்க நமக்குன்னே பார்த்து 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 இத்தனை பெரிய உலகத்தை உண்டு பண்ண வச்சிருந்தா நோகாமல் அழிச்சிருங்க அழிச்சிருங்க, எப்போ பார்த்தாலும் பிரளயம் வந்துட்டோம் அழிச்சிருங்கன்னா இது எப்படி நியாயம்? சொல்லலாமா? நம்ம சொல்லலாமா அழிச்சிருங்க அழிச்சிருங்கன்னு சொல்லணுமா? நம்ம என்ன சொல்லணும்? தெய்வமே இவ்வளோ அழகான உலகத்தை படைச்சிட்டீங்க, நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக நாங்கள் வாழ முயற்சி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லணுமா? அழிச்சிருங்க அழிச்சிருங்கன்னு சொல்லணுமா? இப்போ நம்ம என்ன நினைக்கணும் மனசில்? எங்களையே குறி வச்சு இவ்வளோ தூரம் படைச்சு கொடுத்த இறைவனுக்கு நன்றி, இந்த படைத்தலுக்கு நன்றி, இந்த படைத்தவங்களுக்கு நன்றி, அப்படி நம்ம நன்றியுள்ள மனிதனாக இருக்கணுமா? அழியணும் அழியணும்னு நினைக்கணுமா? நம்ம நினைக்க வேண்டியது என்ன? இறைவனுடைய படைப்பில் எந்த விதமான குறையும் இல்லை. இறைவன் நமக்கு எல்லாமே ரொம்ப அற்புதமாக படைச்சு கொடுத்துருக்காங்க. வாழ தெரியாதவங்க நம்ம ஏன் அழிக்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா, நமக்குள்ளே வந்து ஒரு குரூரமான ஒரு சிந்தனை இருக்குது. என்ன அப்படின்னா, நான் போகும்போது இந்த உலகத்தில் ஒன்றுமே இருக்கக்கூடாது, ஏன்னா வேற எவனாவது நல்லா வாழ்ந்துட்டா என்ன பண்ணுறது? அப்படி ஒரு குரூரமான சிந்தனை இருக்கிறதுனால தான் நம்ம உலகத்தை அழிக்கணும்னு நினைக்கிறோம். என் கண்ணு முன்னாடி அழிஞ்சிடணும். ஏன்பா கண்ணு முன்னாடி அழிஞ்சுன்னா நீ உட்காந்து வேடிக்கை பார்க்க போகிறது கிடையாது, நீ சேர்ந்து அதமமாக போகிற, உன்னுடைய குடும்பமும் சேர்ந்து அதமமாக போகிறது, உன்னுடைய தேகம் நீ அன்பு வச்சிருந்த அனைத்தும் அதமமாக போதே, நீ துடிக்கணுமா?
அப்போ மனிதனுக்குள்ள ஒரு கோரமான ஒரு சிந்தனை இருக்குது. அது என்னன்னா, நன்மைகள் இருக்கக்கூடாது. ஏன்னா இவனுக்குள்ள நன்மை இல்லை, இவனுக்கு நன்மைகளாக வாழ தெரியாது, இவனுக்கு இந்த படைத்தலை ரசிக்க தெரியாது, இறைவனுக்கு நன்றி சொல்ல தெரியாது. இவன் எப்பயுமே கோரமானவனாக இருக்கிறதுனால இந்த உலகத்தில் இருக்கிற நன்மைகளை பார்த்தா அதை அழிக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்குது. அதனால தான் ஓயாமல் அழிக்கணும் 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 அப்படிங்கிறது. எதுக்கு அழிக்கணும்? அப்போ நம்மெல்லாம் என்ன நினைக்கணும்? நம்ம மெய்வழி மக்கள் என்ன சொல்லணும்? தெய்வம் வந்து ஒவ்வொன்றையும் நமக்கு இவ்வளோ அழகாக வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க, ஒவ்வொன்றத்தை பற்றியும் இவ்வளோ அழகாக வர்ணிக்கிறாங்க. அப்போ இறைவன் இங்கே இருக்கிற பொருட்கள் மேலே ரொம்ப அன்பு வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம உணரணும். தெய்வம் இதை நம்ம அடிக்கடி சொல்கிறதா, திருமாளிகையிலேருந்து ஆலயத்துக்கு எழுந்தருளும் பொழுது அங்கே ஒரு மரம் இருக்குது. அந்த மரம் வளர்ந்து பெரிய மரமானதுன்னா ஒரு கிளை மட்டும் இப்படி சாஞ்சிக்கிட்டு இருந்திருக்கு. அப்போ தெய்வம் அவர்கள் நடந்து வரும்பொழுது அவர்களுடைய இந்த இடத்துல அந்த கிளையில் ஒரு பகுதி லேசாக உரசி இருக்கு. இதை பார்த்த அனந்தர் ஒருத்தர் என்ன பண்ணிட்டாரு, தெய்வம் நடந்து வரும்போது அவங்களுக்கு இடையூறாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த கிளையை மட்டும் வெட்டிட்டார். அடுத்த நாள் தெய்வம் நடந்து வர்றாங்க. அப்போ அவங்க மேலே அந்த கிளை படலை. அவங்க நிமிர்ந்து பார்க்குறாங்க, பார்த்தா அந்த கிளை வெட்டப்பட்டிருக்கு. யாரா இதை வெட்டினதுன்னு கேட்டாங்க மொதல் இதான். அப்போ ஒரு அனந்தன் வந்து, தெய்வம் நடந்து வர்றீங்க, அப்போ அது இடைஞ்சலா? ஏ அது என்னடா பண்ணுச்சு, அது எனக்கு இடைஞ்சல் ஒன்றும் பண்ணல, அப்படி அது வளர்ந்து வந்துச்சுன்னா நான் கொஞ்சம் எப்படி விலகி நடந்து போயிட்டு போகிறேன், அதுக்கேண்டா அந்த கிளையை வெட்டினீங்க அப்படின்னு கருணையாளர் அவங்க. ஒரு மரத்தின் ஒரு கிளை திருப்பி கூட வளர்ந்துக்க போகுது, ஆனாலும் ஒரு மரத்தில் ஒரு கிளை வெட்டப்பட்டது கூட நான் விலகி நடந்து போய்க்கிறேன், அது ஏண்டா வெட்டினேன்னு கேட்குறாங்க. அவ்வளவு கருணையாளர். இந்த உலகத்தை அழிக்கணும் அழிக்கணும் அப்படின்னு நம்ம வந்து திரும்ப திரும்ப நம்ம சொன்னோம்னா, ஒரு கிளை மேலே அவங்க அவ்வளோ அன்பு வச்சுருந்துருக்காங்க, அதன் மேலே அவ்வளோ கருணையாக இருந்திருக்கிறாங்கன்னா, அவங்கள போய் நீங்கள் இந்த உலகம் முழுவதும் அழிங்க அப்படின்னு நம்ம எப்படி சொல்லலாம்? நம்முடைய எல்லாமே நல்லா இருக்கணும்னு நினைக்கும் போது இந்த உலகமும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நம்ம நினைக்கணும். இப்போ நம்ம மெய்வழி மக்கள் சிந்திக்க வேண்டியது என்ன, எந்த ஆங்கிளில் நம்ம யோசிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெய்வம் அந்த இறை திரு இறுதி நீதி நடவு வைப்பு பாடல்லையே முதல் வரியில் என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா, இந்த உலகம் ஏன் அழிக்கப்பட இருக்கிறதுங்கிறதுக்கான ஒரு காரணத்தை சொல்லிட்டு தான் தெய்வம் அழிக்கிறத பற்றியே எழுதுறாங்க. பொறியை புலன்வசத்தில் போக்கி விட்டதினாலே நரி ஓனாய் நல்லன போல் நாட்டில் கலகமம்மான்னு எழுதுறாங்க. இப்போ தெய்வம் ரொம்ப அற்புதமாக ஒரு உலகத்தை அழிக்கிறதுக்கான ஒரு காரணம் ஒன்று சொல்லுவாங்க. என்னென்னா, இப்போ நீங்கள் ஒரு குடத்தில் தண்ணி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை தூக்குறதே கஷ்டம், எவ்வளோ வெயிட்டாக இருக்குது. ஒரு பேரலில் ஃபுல்லாக தண்ணீர் ரொப்பிட்டிங்கன்னா 10 பேர் சேர்ந்தாலும் தூக்க முடியாது. அப்போ எவ்வளவு கனம் அது. அப்போ அவ்வளவு கனம் கொண்ட ஒரு பொருள் எதுன்னா தண்ணி. அப்போ கடலுடைய தண்ணி, உப்பு தண்ணி, அது எவ்வளோ கனம் இருக்கும், அது எத்தனை, அதாவது 76% கடல் தான் பூமியில். அப்போ அந்த பூமி அவ்வளவு பெரிய கடலையும் தாங்கிக்கிட்டு தான் இருக்குது.
அது இல்லாமல் எவ்வளோ எவ்வளோ பெரிய மலை, எவ்வளோ எவ்வளோ பெரிய குன்றுகள்லாம் இந்த பூமி தாங்கிட்டு இருக்குது. தெய்வம் அதான் சொல்லுவாங்க, இவ்வளோத்தையும் தாங்குற இந்த பூமியால் இம்புட்டுக்காண்டு தான் இருக்கான் மனுப்பைய, இவனை தாங்க முடியாமலா இந்த பூமி தன்னை அழிச்சிக்கணும்னு நினைக்குது, இறைவன் இந்த பூமியை அழிக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெய்வம் சொல்லுவாங்க. இவ்வளவு பெரிய வஸ்துக்களும் இந்த பூமிக்கு பாரம் இல்லையா, அற்ப மனிதனான இவன் செய்கிற இந்த பாவம் இருக்கு பாருங்க, அந்த பாவத்துடைய பலு தாங்க முடியாம தான் இந்த பூமி அழிக்கப்பட இருக்குதுங்கிறாங்க தெய்வம். யாரு? நம்மெல்லாம் இருக்கோம் பாருங்க, நம்ம செய்கிறோம் பாருங்க பாவங்கள், அந்த பாவத்துடைய பலு தான் அந்த பூமியால் தாங்க முடியல. அது இல்லாமல் இந்த பெரிய மலையை கூட பூமி தாங்கிருது, பெரிய கடலை தாங்கிருது. இம்பிட்டுக்காண்டு மனுஷன் செய்கிற இந்த பாவங்கள் தான் தாங்க முடியல. அதுதான் தெய்வம் சொல்லுவாங்க, பூமி பவப்பாரம் ஏறி ஏறி பொங்கி விழும் நாள் நெருங்குதம்மாங்கிறாங்க. எந்த பாரத்தினால ஏறுதான்? மனிதன் செய்கிற பாவத்துடைய பாரத்தினால தான் இந்த பூமி அழிக்கப்பட இருக்குங்கிறாங்க. நம்ம என்ன பண்ணணும்? மெய்வழி மக்கள்லாம் நம்ம தெய்வத்துக்கு என்ன நினைக்கணும், என்ன வேண்டணும்? தெய்வமே, நாங்கள் எல்லோரும் இனிமேல் பாவம் செய்யாதவர்களாக இருப்போம். நீங்கள் என்னென்னலாம் வேதத்தில் செய்யக்கூடாதுன்னு சொன்னால் அதெல்லாம் செய்ய மாட்டோம். எங்களால் இந்த பூமிக்கு பவப்பாரம் ஏறாமல் நாங்கள் பார்த்துக்கிறோன்னு சொல்லி இந்த பூமியை அழிக்காமல் இந்த பூமியை பாதுகாப்பதற்கான வேலையை நம்ம பார்க்கணும். இந்த பூமி யாருடைய சொத்து? இறைவனுடைய சொத்து. அதுக்கு யார் காவல்காரராக இருக்கோம்? நம்ம இருக்கோம். நம்ம என்ன பண்ணணும்? இதை பத்திரமா பார்த்துக்கணும். ஒவ்வொன்றையும் நம்ம ரசிக்கணும். ஒவ்வொன்றை பார்த்தாலும் இந்த பூவை பார்த்தோம்னா, இந்த பூவை பார்த்தோம்னா நமக்கு ஒரு அன்பு வரணும். ச்சே, எவ்வளோ அழகாக இருக்குது, குட்டியூண்டு ஒரு கிண்ணம், அதுக்குள்ளே கொஞ்சம் மணல், அது மண் போட்டிருக்கோம், தண்ணி ஊற்றிருக்கோம், எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்கள். இது மேலே நமக்கு ஒரு ஈடுபாடு வரணும், இது மேலே நமக்கு ஒரு தாய்மை உணர்வு வரணும், இது மேலே நமக்கு ஒரு அன்பு வரணும்ல. அது எவ்வளோ அழகாக சிரிக்குது, எவ்வளோ அழகாக அது அந்த காற்றுல ஆடிக்கிட்டு எவ்வளோ அழகாக சிரிக்குது. இதை நம்மளால் ரசிக்க முடியுதா? இதை நம்ம ரசித்தோம்னா தான் நம்ம இறைவனை ரசிப்போம். முதல்ல ஒவ்வொன்றையும் நம்ம ஒரு எங்கே போனோம்னா, ஒரு கடலா ஒரு அலை அடிக்குதா அதை பார்த்தா ரசிக்கணும். ஒரு தண்ணி, ஆறு, காற்று, இந்த காற்று நம்ம எங்கே உட்காந்தாலும் நமக்கு சுவாசிக்கிறோமே, இந்த காற்றை ஒரு நாளாவது நினைக்கிறோமா? இப்படி ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்றையும் நம்ம ரசிக்கணும். அப்போ தான் நமக்கு தெய்வத்து மேலே அன்பு வரும். இவ்வளோ அழகாக உங்களால் எப்படி படைக்க முடிஞ்சுச்சு, எங்களுடைய அறிவுக்கே எட்டலையே. அப்போ நம்ம மெய்வழி மக்களாகிய நாம் நம்முடைய தெய்வத்தை கண்ணாக உயிராக நினைக்கிற நாம் என்ன நினைக்கணும்? தெய்வமே, நீங்கள் வேதத்தில் சொல்லிட்டீங்க, விண்ணும் மண்ணும் கதிர்மதியும் மின்பனித்தாரகையும் விலங்கு வன மலைகளுடன் விரிந்த குலாசலங்கள் எண்ணமடங்காத சரா சரங்களுயிர் யாவும் இது இதுக்கு இப்படி என்று இருந்து அரசாள்பவன் இறைவன்னு நீங்கள் எழுதி வச்சிட்டீங்க. அப்போ உங்களுக்கு தெரியும் எதை எதை எப்போ எப்போ எப்படி செய்யணும்னு தெரியும். அதனால் இந்த பூமி அழகாக இருக்குது, நாங்கள் வியக்கிறோம், இந்த பூமி இருக்கட்டும், நீங்கள் எப்போ வேணும்னாலும் வச்சிருங்க, எப்போ வேணும்னாலும் நீங்கள் அழிச்சுக்கோங்க. ஏன்னா இது இதுக்கு இப்படி என்று இருந்து அரசாழ்ந்துக்கிட்டு இருக்கிறது நீங்கள் இதை வச்சிருந்தாலும் சரி அழித்தாலும் சரி, இது உங்களுடையது, பிரளயம் உங்களுடையது, அதில் நாங்கள் எதுவும் தலையிடலை. ஆனால் எங்களுக்கு என்ன தோணுதுன்னா, நீங்கள் இந்த நாங்கள் செய்கிற பாவத்தினால இந்த பூமியை அழிக்கிறேங்கிறீங்க, நாங்கள் இனிமேல் பாவம் செய்ய மாட்டோம், இனிமேல் நாங்கள் நல்லவர்களாக இருக்கிறோம், உங்கள் சட்டப்படி நடக்கிறோம், எங்களால் இந்த பூமியில் பாவம் ஏறாமல் பார்த்துக்கிறோன்னு நாம் சொல்லிவிட்டு அந்த நீங்கள் இனிமேல் இந்த பூமியோட வச்சிருக்கிறதும் அழிக்கிறதும் உங்களுடைய பொறுப்புன்னு அவங்கக்கிட்ட ஒப்படைச்சிட்டு நம்ம நல்மக்களாக நல்லவர்களாக வாழணும். நம்ம தெய்வத்து மேலே அன்பு செலுத்துபவர்களாக, கருணையாளர்களாக, அன்பானவர்களாக நாம் மாறி நம்ம தெய்வம் அந்த பூமியை அழிக்காமல் இருக்க நம்ம வேண்டணும். தெய்வமே அழிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, தெய்வமே எங்களுக்கு அப்புறமும் நிறையா பேர் வருவாங்க இந்த பூமிக்கு, அவங்கெல்லாம் இந்த உலகத்தை பார்த்து ரசிக்கணும், உங்களுடைய படைப்பை பார்த்து வியக்கணும், இப்படி ஒன்று பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்து வியக்கணும். சிம்பிளாக இன்னொன்று யோசிச்சு பாருங்கள். இறைவன் வந்து ஒரே ஒரு லைட்டு தான் போட்டிருக்காங்க. காலையில் 5:30 மணிக்கு அந்த லைட் எரிய ஆரம்பிக்குது லேசாக. எப்படி எரியுது பாருங்கள். இதுக்கு நிகராக மனித அறிவை கொண்டு எப்பேற்பட்ட லைட்டு நீங்கள் செய்யுங்க, சூரியனுக்கு நிகராக அதால் எரியவே முடியாது. அது எத்தனையோ கோடி கிலோமீட்டருக்கு வந்து அந்த சைடு லைட்டு போட்டு விட்ருக்காங்க. என்னைக்காச்சும் நினச்சி பார்த்தோமா? சூரியனை நினச்சி பாருங்கள், அப்படி வெளியில் நின்று பாருங்கள், எத்தனை கோடி கிலோமீட்டருக்கு அந்த சைடு போடப்பட்ட லைட்டு இறைவனால் அப்படியே பல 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 மின்னுது உலகமே பகல் முழுவதும். அப்படியே சாயந்தரம்னா போயிடுறாங்க. அப்புறம் அடுத்த நாள் காலையில் வர்றாங்க. இறைவனால் போடப்பட்ட ஒரே ஒரு லைட்டு, அந்த லைட்டை பற்றி என்னைக்காச்சும் யோசிச்சோமா? என்னைக்காச்சும் ஒரு நாள் வெளியில் நின்று சார் எவ்வளோ எத்தனை கோடி கிலோமீட்டர் அந்த சைடு இறைவன் தெய்வம் ஒரு லைட்டு போட்டு விட்ருக்காங்க, பூமியே வெளிச்சமாக இருக்கே. மனிதனுடைய எப்பேற்பட்ட அறிவு கொண்டு எத்தனை வாட்ஸ் பவர் கொண்டு ஒரு லைட்டு தயார் பண்ணாலும் சூரிய வெளிச்சத்துக்கு முன்னாடி அது டம்மியாக தான் இருக்கும். அப்போ இறைவனோட படைப்பு எவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது. அந்த மேகம் எவ்வளோ அழகாக இருக்குது, வானம் எவ்வளோ அழகாக இருக்குது, இப்படின்னு நம்ம ரசிப்பவர்களாக இருக்கணும். அப்போ இந்த பதிவு இதுதான். தெய்வம் அவங்களுடைய சொத்து, அவங்க அரசாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க, இந்த உலகம் அவங்களுடையது. அவங்க எந்த கணக்கு வேணாலும் போடட்டும், எப்படி வேணாலும் இந்த உலகத்தை அழிக்கட்டும், வச்சிருக்கட்டும், என்னவோ பண்ணட்டும், அது அவங்க சொத்து. நம்ம பிரளயத்தை பற்றி பேசுகிறதோ இல்லை பிரளயம் வரணும்னு நினைக்கிறதோ, பிரளயம் வந்து இந்த உலகம் அழியணும், இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாம் தரைமட்டமாகணும்னு நினைக்கிறதோ ரொம்ப தவறான எண்ணம். நம்ம தெய்வத்திட்ட வேண்ட வேண்டிய தெய்வமே பிரளயம் வேண்டாம், நாங்கள் எல்லோரும் நல்லவர்களாக, நாங்கள் எல்லோரும் உங்கள் சொற்படி புரளாதவர்களாக, பாவம் செய்யாதவர்களாக இருக்கிறோம் அப்படின்னு வேண்டுவதாக தான் நம்மளுடைய வேலையாக இருக்கணுமே தவிர உலகத்தை அழிக்க சொல்கிறதோ உலகம் அழியணும்னு நினைக்கிறதோ நம்முடைய பணி அல்ல. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நமஸ்காரம்.